ஹாய் ஃப்ரெண்ட், நான் தான் உங்கள் ஆதிராஜா பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் பணத்தட்டுப்பாடு அதிகமாக இருக்குது. அதெல்லாம் என்ன என்ன ஆகுதுன்னா பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வெளிநாட்டிலேருந்து இந்தியா காசு அனுப்புனா காசு அனுப்ப என்ன பண்ணுறாங்க, அங்கே வெஸ்டர்ன் யூனியன் ஆஃபீஸில் காசு இல்லை, செக்கு தான் இருக்குது, செக் கொடுக்குறேன் போய் க நீங்கள் போயிட்டு பேங்க்கில் போய் காசு எடுத்துங்க அப்படின்ட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் பேங்க்குக்கு போனால் என்ன ஆகுதுன்னா அங்கே என்ன ஆகுதுன்னா செக் கொடுத்தா உடனே செக் கொடுத்து உடனே காசு கைக்கு உடனே கிடைக்க மாட்டேங்குது. அது என்ன பண்ணுவாங்க, பத்து நாள் ஒரு வாரம் ஈத்து அடிச்சிடுறாங்க. ஈத்து அடித்தா நமக்கு ரொம்ப பிரச்சனை ஆகுது, காசு அர்ஜென்ட்டுக்கு செட் ஆகாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மணிகிராமம் வெஸ்டர்ன் யூனியனில் காசு அனுப்பாதீங்க. அப்படி அனுப்புறதா இருந்தால் வெளிநாட்டில் இருக்க எல்லா நம்பருக்கும் அவங்கவுங்க வீட்டு அக்கௌண்ட் நம்பருக்கு டேரெக்டாக இங்கேருந்து காசு அனுப்பிச்சிடுங்க. காசு அனுப்பிச்சிட்டிங்கன்னா ரெண்டு நாளில் மூணு நாள் ஃபஸ்ட் டைம் ரெண்டு நாள் ஆகும். அதுமாதிரி அடுத்த மாதம் கண்டினியூ பார்த்தீங்கன்னா மா கையில் ஒரு நாள் போட்டு அடிச்சோன்னே காசு எடுத்துக்கலாம், சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் கம்பல்சரி நீங்கள் கண்டிப்பாக காசு பேங்க்கு அனுப்பிச்சி விடுங்க. இங்கேருந்து டேரெக்டாக பேங்க்கு காசு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா காசு உடனே எடுத்துக்கலாம். தயவுசெய்து செஞ்சு யாரும் அர்ஜென்ட் இருக்கவங்க மட்டும் வெஸ்டர்ன் யூனியன் மணிகிராமம் காசு அனுப்பாதீங்க தயவு செஞ்சு, சரிங்களா? Okay, okay, bye.